வணக்கம். இன்றைக்கி பட்டாணி பருப்பை யூஸ் பண்ணி ஒரு வாழைப்பூ வடை எப்படி பண்ணணும் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். கடலைப்பருப்பு அதை விட இந்த பட்டாணி பருப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் வடை பண்ணுறதுக்கு. ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பட்டாணி பருப்பை வந்து நாம் தண்ணியில் ஒரு முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுட்டு நம்ம வடை பண்ணலாம்.
பட்டாணி பருப்பை நம்ம ஊற வச்சு எடுத்திருக்கோம். இதை நான் பாதி தான் போட்டிருக்கேன். அடுத்த வாட்டி மிக்சி ஜாருக்கு இங்கே கொஞ்சம் வச்சுருக்கேன். ஒரு பத்து சிவப்பு மிளகா, அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு, சின்னதாக ஒரு இஞ்சி துண்டு, சோம்பு ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சிடணும். இதோடு சேர்த்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். மூணு பச்சை மிளகாவையும் நம்ம இதில் ஆட் பண்ணிட்டோம். இதோட நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வடை மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோட நம்ம ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கோம். இதோட கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டோம். நம்ம இதில் ரெம் ரெண்டு வெங்காயம் தான் நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம வாழைப்பூ போடுறதுனால வாழைப்பூவும் இதில் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் உருண்டை பண்ணி வடை தட்டி போட்டுற வேண்டியதான் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
வடை தட்டுறதுக்கு வந்து நம்ம உருண்டை பண்ணி வச்சிட்டோம். மாவை அல அரைக்கிறப்போ நம்ம வந்து தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சாவே கரெக்டாக வந்துடும். இன்னொன்று ஃபுல்லாக நைஸாக அரைக்காமல் நம்ம கொர கொரப்பாக அரைச்சா வடை இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
கிராமத்து ஸ்பெஷல் வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.